அனைவருக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டத்திற்கு வருகை புரியும் பெற்றோர்களின் வருகை பதிவு செய்வதற்காக தற்போது எமிஸ் வலைதளத்தில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனை பயன்படுத்தி எவ்வாறு பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பிற்கு வருகை புரியும் பெற்றோர்களின் வருகை பதிவு செய்வது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் பண்ணிங்கன்னா எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் கூடிய த்ரீ லைன்ஸ் டச் பண்ணுங்கள். மெனு பார் வரும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் SMC RECONSTITUTION 2024-26 அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் SMC RECONSTITUTION 2024-26 கீழே கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ப்ளஸ் அப்படின்னு போட்டு பார்ட்டிசிபென்ட்ஸ் அட்டண்டன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் ஃபஸ்ட்டு செலக்ட் டேட் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு 17/8/2024 primary, high and higher secondary, middle மூணு இதுக்குமே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்றைக்கு நடக்குதோ அந்த டேட்டா செலக்ட் பண்ணுங்கள். அது கீழே மேல் கவுண்ட் கொடுத்துருக்காங்க. எத்தனை மேல் பேரண்ட்ஸ் கலந்துருக்காங்களோ அவங்களோட நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். அது கீழே ஃபீமேல் கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதோட நம்பரை வந்து என்டர் பண்ணுங்கள். மேல் ஃபீமேல் என்டர் பண்ணிங்கன்னா அதுவே டோட்டல் பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்துடுது. நீங்கள் கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிற கொடுத்து அட்டண்டன்ஸை வந்து பதிவு செய்யணும். ஸோ இதே போல் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்புக்கு வருகை புரியும் பெற்றோர்களின் வருகையை எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். நன்றி.